ப்ரோ, இன்னைக்கு அன்னையர் தினம், அம்மாவை பற்றி ஏதாவது ஒரு சில வார்த்தை சொல்லுங்களேன்.
அப்பா நமக்கு வெளியே இருந்து எந்த லெவலில் நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணுறாங்களோ அதே மாதிரி வீட்டில் இருந்து ஃபுல் ஹெல்ப்பாக நமக்கு சப்போர்ட் பண்ணுறது அம்மா தான். அன்னையர் தின நல்வாழ்த்துக்கள்.
அம்மானாலே எல்லாருக்கும் ஸ்பெஷல் தான். எனக்கு எங்கள் அம்மா ஸ்பெஷல் தான். நான் இந்த நிலமையில இருக்கிறதுக்கு காரணமே எங்கள் அம்மா தான். ஸோ இன்றைக்கி எல்லா அம்மாவுக்கும் எங்கள் அம்மாவுக்கும் அன்னையர் தின நல்வாழ்த்துக்கள்.
எனக்கு எங்கள் அம்மாவை ரொம்ப பிடிக்கும். அதை விட எங்கள் மாமியாவை ரொம்ப பிடிக்கும். ரெண்டு அம்மாவுக்கும் அன்னையர் தின நல்வாழ்த்துக்கள்.
எங்கள் அம்மானா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்க நல்லா பார்த்துக்கிட்டாங்க. அவங்களுக்கு இன்றைக்கி அன்னையர் தின வாழ்த்துக்கள்.
அம்மா பேச்சு ரொம்ப கேப்பீங்களோ?
அவங்க தானே சார் எல்லாம்.
இல்லைன்னா உயிர் நமக்கு அம்மானா உயிர் தானே. அம்மா இல்லைன்னா நம்ம இல்லைன்னா.
ரைட்.
சாப்பிட்டியா தூங்குனியான்னு அம்மாவை தவிர இந்த உலகத்துல வேற யாரும் கேட்க போறாங்க?
அம்மானாலே என்ன தியாகம் பண்ணுறவங்க தான். அம்மானா எல்லாருக்குமே பிடிக்கும். என்னையே எக்ஸாம்பிளாக எடுத்துக்கலாம். எனக்கு என்னோடய ஹஸ்பண்ட் இறந்துட்டாங்க. ஆனால் என்னோடய பையனுக்காகவே வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். இந்த சாட்டிஸ்ஃபேக்ஷன் நான் எனக்கு அப்பாவும் சின்ன வயசுலேருந்து இறந்துட்டாங்க. எங்கள் அம்மா எங்கள் 3 பிள்ளைங்களையும் வச்சு வளர்த்தாங்க. அவங்க அவங்கள தியாகம் பண்ணிட்டாங்க. இப்போ என் பையனுக்கு நான் இருந்துக்கிட்டு இருக்கேன். ஸோ யாராக இருந்தாலும் பெண்கிறவங்க தியாகம் பண்ணுற லெவலில் இருக்காங்க. அன்னைய தின வாழ்த்துக்கள்.
செம்மையா வாழ்ந்து காட்டுறது தான் நம்ம வாழவே கூடாதுன்னு நினைக்கிறவங்களுக்கு நாம கொடுக்குற பெரிய தண்டனை.
இவ்வளோ நாள் எங்கள் அம்மா என்னை ரொம்ப நல்லா கேர் பண்ணி பார்த்துக்கிட்டாங்க. எல்லாத்துக்குமே அன்னையர் தின வாழ்த்துக்கள்.
நான் பார்த்த முதல் முகம் நீ.
ஆனால் என்னை கஷ்டப்பட்டு இருக்கக்கூட வீடு இல்லாத ஒரு சூழ்நிலையில் என்னை வளர்த்து ஆளாக்குனாங்க. நிறைய படிக்க வச்சுருக்காங்க, படிச்சிருக்கேன். அப்புறம் வந்து எனக்கு கிடைச்சது இறைவன் கொடுத்த ஒரு பொக்கிஷம். மக்களுக்கு அன்னையர் தின நல்வாழ்த்துக்கள்.
அம்மாவை வாங்க முடியுமா?
எங்கள் அம்மா போல்டான உமன் இருக்கும். எல்லாமே நல்லா தைரியமாக எதுனாலும் அவங்க செஞ்சால் கரெக்டாக இருக்கும். ஹாப்பி அன்னையர் தின வாழ்த்துக்கள்.
தாயை விட பெரிய சக்தி எதுவுமே இல்லை.
அம்மாவுக்கு மிஞ்சினது எதுவும் கிடையாது.
அம்மா நம்ம எந்த இதாக இருந்தாலும் அம்மா தான் வந்து முக்கியமாக பாசத்தோடு வந்து இருப்பாங்க. அம்மா வச்சு தான் எல்லாமே இருக்குது. 100க்கு 100 அம்மா இல்லைன்னா நம்ம இல்லவே இல்லை. தினை வாழ்த்துக்கள் அனைவருக்கும்.
ஒரு சாமிகள் இருந்தாலும்
அப்பனையும் தாயையும் கனம் பண்ணுவாயாக. மதர்ஸ் டே அப்படின்னு சொல்லி விஷ் பண்ணால் மட்டும் காணாது. பெற்றோரை கனம் பண்ணணும், அவங்க கீழ்ப்படியணும், அவங்க பெரியவங்க சொன்னதை மதிக்கணும்.
வார்த்தைகள். இப்போ வந்து பாலூட்டி சோறாக்கி என்னை வளர்த்தது வந்து எங்கள் அம்மா, பாசங்காட்டி வளர்த்தது வந்து எங்கள் அக்கா, எங்கள் அண்ணன் கல்யாணத்துக்கு அப்புறம் இது எல்லாத்தையும் கொடுத்தது எங்கள் அண்ணி. இப்போ இவங்க எல்லாத்துக்கும் சேர்த்து அன்னைய தின வாழ்த்துக்களும் எங்கள் அம்மா வயசில் இருக்கவங்களுக்கும் அன்னைய தின வாழ்த்துக்கள் நான் சொல்லிக்கிறேன்.
என் பிள்ளைக்கு ஞானம் வந்துருச்சே, சுத்தி சுத்தி தான் போடணும். என் கண்ணே பற்றும் போல் இருக்கு.
அப்படியே நம்மளை ஃபாலோ பண்ணிக்கோங்க. வரட்டா.